வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா? இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் புத்திரதானம் தன்னில் புருடர்கள் இருக்க நல்ல பக்தியாய் புருட தெய்வம் பதிவுடன் வணங்கும் என்க. சக்தியாய் திரியாம் கோள்தன் சார்ந்திட அல்லால் பார்க்க நினைவுடனே போற்றுவானே நித்திய திரி தெய்வத்தை சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ஐந்தாம் இடத்தில் ஆண் கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் ஆண் தெய்வங்களை வழிபடும் வழக்கமுடையவனாக இருப்பான். செய்யுளின் பிற்பகுதி. ஐந்தாம் இடத்தில் பெண் கிரகங்கள் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் பெண் தெய்வங்களை உபாசனை செய்பவனாக இருப்பான். இது வந்து செய்யுளுடைய பொருள். பொது குறிப்பு என்னன்னா, ஆண் கிரகங்கள் அப்படிங்கிறது என்னென்னா சூரியன், செவ்வாய், குரு, ராகு இவங்கெல்லாம் ஆண் தெய்வங் ஆண் சம்பந்தப்பட்ட கிரகங்களுக்கு வந்துடுறாங்க. பெண் கிரகங்கள் அப்படின்னாக்கா சந்திரனும் சுக்கிரனும் அப்படி வந்துடுறாங்க. இப்போ புதன் அப்படின்னா அவரை வேற மாதிரி நினைக்க வேண்டியதில்லை, பெருமாள் சம்பந்தத்துக்கு அவர் வந்துடுவார். கேது பகவான் அப்படின்னா சிவன் சம்பந்தத்துக்கு வந்துடுவாங்க. இது பொதுவானது. இப்போ ஐந்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, இவனுக்கு ஆண் கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னா இவன் கிட்டத்தட்ட ஆண் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை வணங்குவான். முன் ஜென்மத்தில் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு நடந்திருக்கும். இவன் அதே மனசில் பெருசாக நினச்சி அவங்கள இது பண்ணும்போது அடுத்த ஜென்மத்துக்கு அப்படி ஒரு சூழலை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னாக்கா இவன் இந்த மாதிரி தெய்வங்களை நல்லா கும்பிட்டுக்கிட்டு வருவான். இவன் செய்யல ஒன்றும் கெட்டதில்லை, அதனால் ஒன்றும் முக்கியமாக சொல்ல வேண்டியதில்லை. இதில் பார்த்திங்கன்னா இடையூறு இல்லாமல் இந்த மாதிரி கிரகங்கள் உக்காந்துடுச்சுன்னா இவனும் இடையூறு இல்லாமல் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கடவுளை கூட போய் கும்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ குரு அங்கே நிற்கிறார் அப்படின்னா அவருக்கு அங்கே இது இடையூறு எதுவும் இல்லை அப்படின்னாக்கா இன்றைக்கி ஒரு சிலர் ஒரு சில கோயிலுக்கே போக முடியலம்பாங்க. ஆனால் அந்த மாதிரி ஜாதகனுக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அடிக்கடி போயிட்டு வருவான். சரி, அதை தாண்டி இடையூறே இல்லாமல் இந்த மாதிரி பெரிய கோயிலுக்கு போகிறான், இவன் இங்கே இருக்கான், கோவில் ரொம்ப தொலைவில் இருக்குது, இவன் போனால் அங்கே ஏதோ ஒரு மரியாதை கூட கிடைக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஆக இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆக அந்த ஐந்தில் உள்ள அந்த சம்பந்தப்பட்ட கடவுளை கும்பிடும்போது அருளும் நல்லபடியாக கிடைக்கும். அடுத்து செயலின் பிற்பகுதி ஐந்தில் பெண் கிரகங்கள் சந்திரனோ சுக்கிரனோ நின்னாக்கா பெண் சம்பந்தப்பட்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்வான். இதுவும் பார்த்திங்கன்னா முன் ஜென்மத்தில் பெண் தெய்வத்துக்கிட்ட ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கும், மனசில் அதை பெருசாக நினச்சிருப்பான். இந்த தடவை அதே மாதிரி வந்து நின்றுடுது. ஆக இது இந்த சமயத்தில் கும்பிடுவான். இதில் என்னென்னா அங்கே அங்கே வலிமையோடு நின்னார் அப்படின்னாக்கா இப்போ அந்த பெரிய கோயிலுக்கு இவன் அடிக்கடி போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் தாய் மூகாம்பிகை பெண் தெய்வம் அடிக்கடி போயிட முடியுமா சேலத்து வாசிகள்? முடியாது. ஆனால் இவனுக்கு இடையூறு இல்லாமல் அங்கே நிற்கிதுன்னா இவனுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வசதி இருந்தால் தான் கிடைக்குங்கிறது இல்லை, வாய்ப்பு கிடைக்கும். அங்கே போனால் கூட இவன் போகிற அன்னைக்கு இவன் தரிசனம் பண்ணுற அந்த சமயத்தில் ஏதோ கூட்டங்கள் கூட குறைவாக இருந்து இவன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு நான் மூகாம்பிகை போனப்போ ரெண்டு வாட்டி பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி மெய் சிலிர்க்க வைப்பான். அப்போ என்ன, இடையூறு இல்லாமல் நின்னா நல்ல விஷயம். அதே போல் ஆண் தெய்வம் சம்பந்தப்பட்ட கிரகம் நின்னாலும் பெண் தெய்வம் சம்பந்தப்பட்ட கிரகம் நின்னாலும் டீப்பாக அவர்களை கும்பிடும்போது இந்த ஜாதகனுடைய வலிமை மேலும் மேலும் பெருகும், நல்லது நடக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம்.
நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.